அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூனியன் அண்ட் it's territory, அதாவது பகுதி 1 வந்து நம்மளுடைய சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுடைய முதல் பத்தியினுடைய கடைசி பகுதி இதுதான். யூனியன் அண்ட் it's territory, அதாவது வந்து ஒன்றியம் மற்றும் அதன் நிலப்பரப்பு அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஸோ இங்கே இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக இந்தியாவுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அடுத்ததாக ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நிலப்பரப்புன்றது எப்படி பிரிஞ்சுது, இந்த தகவல் எல்லாத்தையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 4 ஆர்டிகல் தான் இருக்குது. ஆர்டிகல் அதாவது வந்து ஷரத்து 1லேருந்து 4 வரைக்கும், அதாவது விதிகள் அல்லது சட்டம்னு சொல்லலாம். சட்டம் 1லேருந்து 4 வரைக்கும் இந்த யூனியன் அண்ட் it's territory அப்படிங்கிறத பற்றி பேசுது. ஒன்றியம் மற்றும் அதன் நிலப்பரப்புகளை பற்றி பேசுது. டோட்டலாக தற்போது பார்த்தீங்கன்னா 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. ஸோ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எப்படி பிரிஞ்சுது எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ 4 ஆர்டிக்கல் நம்ம வந்து இங்கே நான் எடுத்து வச்சிருக்கேன், நான் இதில் சொல்கிறேன். ஸோ முதல் விதி என்ன சொல்லுது அப்படின்னா, யூனியன் அதாவது வந்து ஒன்றியத்தின் பெயரை இந்தியா அல்லது பாரத் என குறிப்பிடுகிறது. அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்தியா அதாவது பாரதம் என்பது மாநிலங்களின் ஒன்றியமாகும், இந்த மாதிரி சொல்லும். இந்தியா அதாவது பாரதம் என்பது மாநிலங்களின் ஒன்றியமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஸோ இந்த விதி தான். இதன் அடிப்படையில் நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு முதல் அட்டவணையில் நிலப்பகுதியை மூன்றாக பிரித்திருக்குன்னு சொன்னோம்ல. ஸோ வந்து நிலப்பகுதியை எப்படி பிரிந்திருக்கும் அப்படின்னா, ஒன்று நம்மளோட இந்திய நிலப்பரப்பு 3 விதங்களில் ஏதாவது ஒன்றா இருக்கலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மாநிலமாக இருக்கலாம், மாநிலம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கலாம். அப்படி இல்லைனா யூனியன் பிரதேசம் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கலாம். அப்படி இல்லைனா மூன்றாவதாக ஆக்கிரமிப்பு பகுதி, ஆக்குபைடு ஏரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கலாம். பட் இது இந்த ஆக்கிரமிப்பு பகுதி அப்படிங்கிறது நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம யாரையும் ஆக்கிரமிப்பு பண்ணலை, அதனால் நம்மக்கிட்ட கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய 2 பகுதிகள் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் ஆகிய 2 பகுதிகள் தான் இருக்குது. ஸோ விதி 1 தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது விதி 2, ஆர்டிகல் 2 என்ன சொல்லுது அப்படின்னா, நாடாளுமன்றம். ஸோ அந்த நாடாளுமன்றம் தான் புதிய மாநிலங்களை சேர்த்து கொள்வது அல்லது உருவாக்குறதுக்கான வழியை சொல்லுது. இந்த விதி எதை பற்றி சொல்லுதுன்னா, வெளிநாட்டு பகுதியிலிருந்து ஒரு நம்மளுடைய சட்டம் உருவானப்போ நமக்குள்ளார இருக்கக்கூடிய நிலப்பரப்பு இல்லாமல் வெளியிருந்து வரக்கூடிய ஒரு பகுதியை நம்மளோட சேர்த்துக்கிறத பற்றியோ அந்த இடத்த வந்து பிரிக்கிறத பற்றி இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறது விதி 2. ஸோ வெளிநாட்டிலேருந்து ஒரு பகுதியை நம்ம சேர்த்துக்கிறத சொல்கிறது எதுன்னு கேட்டோம்னா விதி 2. இதன் அடிப்படையில் தான் சிக்கிம் இந்தியாவோட சேர்க்கப்பட்டிருக்கும். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்ததாக ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எடுத்துக்காட்டு 1975 35 மற்றும் 36வது அரசு சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் சிக்கிமானது இந்தியாவோட சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த 35வது சட்டத்திருத்தத்தின் அடிப்படையில் இணை மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு 2A article 2Aன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் சேர்த்துருப்பாங்க. அதை 36வது சட்டத்திருத்தத்தில் இந்த 2Aவை நீக்கி மாநிலம்ன்ற அந்தஸ்து கொடுத்து சேர்த்துடுவாங்க. ஸோ மாநிலம் அப்படிங்கிற அந்தஸ்து கொடுத்து சேர்த்துடுவாங்க. அது ஒரு பெரிய கதை. ஸோ வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பண்ணது. அந்த கதையை வந்து நம்ம வந்து அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம இதுக்குள்ளே போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ இப்போ இந்த வெளிநாட்டு பகுதி அப்படிங்கிற சொல்கிறது வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த விதி 2 வெளிநாட்டு பகுதிகளை இந்தியாவோட இணைச்சிக்கிறத பற்றி சொல்கிறது விதி 2. விதி 3 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாக்குள்ளார இண்டிஜினஸ், அதாவது இந்தியாக்குள்ளார இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, இந்தியாவுக்குள்ளார இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பரப்பளவை என்ன பண்ணுறது தொடர்பான தகவல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. ஸோ இதற்கெல்லாம் அதிகாரம் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா இதற்கும் நாடாளுமன்றத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து ஒரு பகுதியை இணைக்கிறதுக்கும் அவங்களுக்கு தான் அதிகாரம். உள்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை பிரிக்கிறதுக்கோ ஒரு 5 விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதை இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ ஒரு மாநிலத்தோட நிலப்பகுதியை வந்து என்ன பண்ணலாம்? ஸோ வந்து ஒன்று அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். ஒன்று அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா இரண்டாவது வந்து பார்த்தோன்னா எல்லைகளை மாற்றி அமைக்கலாம். ஸோ எல்லைகளை வந்து மாற்றி அமைக்கலாம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களை இணைச்சு புதிய மாநிலத்தில் உருவாக்கலாம். எல்லைகளை மாற்றி அமைக்கலாம். அதாவது இந்த இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்மளுடைய திருப்பதி. ஸோ திருப்பதி பகுதியை வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளோட சேர்க்கணும்னு சொல்லி நம்ம வந்து போராட்டம் பண்ணோம். பட் சுதந்திரத்தப்போ வந்து நம்ம வந்து பல்வேறு விஷயங்களால் அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம அந்த இடம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம அதுக்காக நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கும். அடுத்து கன்னியாகுமரி பகுதியுமே வந்து பார்த்தோம்னா நம்மக்கிட்டேருந்து போக வேண்டியது, அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி அதை வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணிட்டோம். ஸோ வந்து அடுத்தது மாநிலத்தோட நிலப்பரப்பை அதிகரிக்கிறது, மாநிலத்தோட நிலப்பரப்பை குறைக்கிறது, அடுத்ததாக மாநிலத்தோட பெயரை மாற்றுறது. இதற்கான அதிகாரங்கள் எல்லாமே யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதற்கான அதிகாரம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது நாடாளுமன்றத்திற்கு மட்டும்தான். ஸோ பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கலாம். யாருக்கு வந்து இந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நாடாளுமன்றம் மட்டும்தான். மாநில சட்டமன்றம்னு கொடுத்தாங்கன்னா அதற்கான அதிகாரம் கிடையாது. அப்போ ஒரு மாநிலத்துடைய பெயரை வந்து அவங்களோட சட்டமன்றத்தால் மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதற்கு நாடாளுமன்றம் தான் மாற்றணும். அதற்கான ரூல்ஸு. ஸோ இதை யார் மாற்றுவாங்க, எப்படி மாற்றுவாங்கன்ற விஷயத்தை வந்து இங்கே கீழே சொல்லியிருந்திருப்பாங்க. நாடாளுமன்றத்தின் அனுமதியின்றி இதை நிர்வாக ரீதியாக செய்ய முடியாது. அப்போ அது ஆரம்பிக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா அதற்கான மசோதாவை குடியரசுத் தலைவரோட முன் அனுமதியோட நாடாளுமன்றத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு மசோதா பில்லை பாஸ் பண்ணுவாங்க. நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம்பிள் இப்போது தமிழகத்தோட பேர் நம்ம மாற்றினது. ஸோ வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் மாநிலத்தோட மெட்ராஸ் அப்படிங்கிறத நம்ம தமிழகம்னு மாற்றணும் அப்படின்னா நாடாளுமன்றத்தில் அந்த பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வைப்பாங்க. அந்த பில் வந்து வச்சு அது என்ன ஆகும்னா ரெண்டு அவைகளையும் குடியரசுத் தலைவரோட முன் அனுமதியோடு வைக்கணும். அது இன்னொரு ரூல்ஸு. குடியரசுத் தலைவர்கிட்ட அது அனுமதி வாங்கிட்டு தான் வைக்க முடியும். இரண்டு அவைகளையும் பாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பில்லை சம்மந்தப்பட்ட மாநிலத்திற்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த சட்டசபையில் இது தொடர்பாக அவங்க வந்து விவாதம் நடத்துவாங்க. அவங்க தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். சரி, அப்போ கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, குடியரசுத் தலைவருக்கு அந்த இவங்களுடைய கருத்துக்கள் போகுது. என்னன்னு சொல்லி போகுது. ஸோ முதல்ல வந்து ஓகேன்னு சொல்லி போகுதுன்னு வச்சுப்போம். குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து இவங்க வந்து நீங்கள் மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போகுதுன்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது சட்டமாயிடும். ஒருவேளை இவங்க ஓகே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மாநில சட்டமன்றம் இல்லை எங்கள் மாநிலத்தை நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பேர் மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இல்லை அது இல்லாமல் எங்கள் மாநிலத்தை நீங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாலும் அந்த கருத்தையும் சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க கூறுற கருத்தை குடியரசுத் தலைவர் கேட்கலாம் அல்லது கேட்காமலும் இருக்கலாம். இதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டு உள்ளது. வந்து ஒரு மாநிலத்தை பெயரை மாற்றுறதுக்கோ, அந்த மாநிலத்தோட எல்லையை பிரிக்கிறதுக்கோ, அந்த மாநிலத்தோட எல்லையை குறைக்கிறதுக்கு, கூட்டுறதுக்கு, இரண்டு மாநிலங்களை இணைக்கிறதுக்கு, ஒரு மாநிலத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு தனி பகுதியை பிரித்து யூனியன் பிரதேசமாக அறிவிக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா அதிகாரமும் நாடாளுமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ சம்மந்தப்பட்ட மாநில அரசு சொல்லக்கூடிய கருத்துக்களை குடியரசுத் தலைவர் கேட்கலாம் அல்லது கேட்கவும் கேட்காமல் இருக்கலாம். அதுதான் வந்து இந்த விதியில் சொல்லியிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றமோ கட்டுப்பட தேவை இல்லை. இதை விதியாலேயே சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ஸோ அடுத்து வந்து இந்த விதி 3ல் வந்து என்னென்னா வங்கதேசத்தோட எல்லை பரிமாற்றம் தொடர்பானது. வந்து இது வந்து ஒரு லேண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு லேண்டை வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அதற்காக சட்ட திருத்தம் போட்டு தான் பண்ணாங்க. Constitution amendment act 100. So 100வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய ஒரு பகுதியை வங்கதேசத்துக்கு கொடுத்தாங்க. தங்களுடைய ஒரு பகுதியை வங்கதேசத்துக்கு கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஒரு நிலப்பரப்பை மற்றொரு மாநிலத்து மற்றொரு நாட்டுக்கு கொடுக்குறதுனா அப்போ நம்ம சட்ட திருத்தம் போட்டு தான் ஆகணும். ஒரு மாநிலத்து சாரி ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டு நம்ம நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்றப்போ சட்ட திருத்தம் பண்ணி தான் ஆகணும். பட் லோக்கலில் இருக்குல்ல, இங்கே வந்து இது வந்து இந்த இடத்துல பாயிண்ட்டை நான் வந்து கட் பண்ணப்போ கொஞ்சம் தப்பாக பண்ணியிருப்பேன். வந்து என்னென்னா வந்து அரசமைப்பு சட்ட திருத்தம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கோம்ல, இது எதற்காகனா இந்த விதி 3க்கு. ஸோ விதி 3க்கு வந்து பார்த்தோன்னா அரசமைப்பு சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தேவை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி தங்களுடைய ஒரு நம்மளுடைய ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதற்காக சட்ட திருத்தம் போட்டே ஆகணும். சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஏன் இந்த வாரத்தில் அழுத்துறன்றது உங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது விதி 368ன்றதை பற்றி சொல்கிறப்ப தெளிவாக புரியும். அரசமைப்பு சட்ட திருத்தம் எனப்படுவது பெரிய ப்ராசஸ். அதற்கு வந்து 3 அமர்வுகள் போன்றவை எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அங்கே பார்த்துக்கலாம். அடுத்ததாக மாநில உருவாக்கத்திற்கான செயல்முறை. நம்ம இப்போ சொன்ன விஷயத்தை தான் சொல்லியிருந்திருக்கேன். நான் இப்போ என்ன சொன்னேனோ அதை தான் சொல்லியிருந்திருக்கேன். ஸோ வந்து மாநிலத்திற்கு வந்து சட்டமன்றத்துக்கு குடியரசுத் தலைவர் பரிந்துரை செய்வார். ஸோ மாநில அரசுக்கு வந்து ஒரு காலக்கெடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்களுடைய அறிக்கைகளை கொடுக்கலாம். கொடுக்குறத கட்டுப்படுத்த முடியாது குடியரசுத் தலைவரையோ நாடாளுமன்றத்தையோ. மாநிலத்தை ஒருவேளை அவர் பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா கேட்காம கூட பண்ண முடியும், அவ்வளோதான். அடுத்தது மாநில மறுசீரமைப்பு குழு. ஸோ விதி 3 பார்த்தாச்சு, விதி 4ஐயும் பார்த்துட்டு போயிடலாம். ஸோ விதி 4 என்ன சொல்கிறாங்கன்னா, விதி 2 மற்றும் 3இன் கீழ் மேற்கொள்ளப்படும் மாநிலங்களை உருவாக்குதல், சேர்த்தல், நிலப்பகுதியை மாற்றி அமைப்பு தொடர்பான அதிகாரங்களை நாடாளுமன்றத்துக்கு கொடுக்குது. தொடர்பான அதிகாரங்களை நாடாளுமன்றத்திற்கு கொடுக்குது. இதைத்தான் விதி 4 சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது அப்படி அவங்க இந்த 2 மற்றும் 3இன் கீழே விதியின் அடிப்படையில் அவங்க ஒரு சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மாநிலத்தினுடைய ஏதோ ஒரு விஷயத்தை அஃபெக்ட் பண்ணும். அதாவது வந்து அந்த மாநிலத்தோட பெயர் அஃபெக்ட் பண்ணுது, அதை ரெண்டாக பிரிக்கிறப்ப மாநிலத்தோட எண்ணிக்கை அதிகரிக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா இதற்கு முன்னாடி நாம் பட்டியல் போட்டு வச்சுருப்போம். வந்து அட்டவணை 1 1 1 போட்டு வச்சுருப்போம். 1 வந்து பார்த்தோன்னா வந்து பெயர்களை பற்றி சொல்லும், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் இதனுடைய பெயர்களை பற்றி சொல்லும். அப்போது நான் 2 மற்றும் 3 பயன்படுத்தி ஏதோ ஒரு சேஞ்சஸ் பண்ணுறேன்னா இந்த பட்டியல்லையும் சேஞ்சை பண்ணணும், அந்த அட்டவணையிலையும் சேஞ்ச் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் 4வது அட்டவணைன்னு சொல்லி ஒரு அட்டவணை இருக்குது. 4வது அட்டவணை சீட்டு, அதாவது ராஜ்யசபா சீட்டை பற்றி சொல்லுது. அப்போ ராஜ்யசபா சீட்லையும் சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ அப்போ அதையும் சேஞ்ச் பண்ணணும். இது ரெண்டையும் நாடாளுமன்றம் தான் பண்ணணும்னு சொல்லி விதி 4 சொல்லும். விதி 4 சொல்லும். ஸோ அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸோ இப்போ 4 விதிகளை பற்றி முதல் பகுதியை வந்து தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ நான் சொன்னது தான் முக்கியம், அதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். ஸோ 4 விதிகள் என்னென்னு மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து இந்தியா அதாவது பாரதம் என்பது மாநிலங்களின் ஒன்றியம்னு சொல்லுது. ரெண்டாவது மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு, புதிய மாநிலங்களை உருவாக்குறதுக்கு, இது என்னென்னா வெளியிருந்து வர்றதுக்கு, அதாவது வந்து நம்ம பார்த்தோம்னா வெளிநாட்டு பகுதி ஒரு இது பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு மாநிலத்துடைய பெயர், எல்லை, பரப்பளவு, இதனை மாற்ற அதிகரிக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம்னு சொல்லி இது லோக்கலில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை பற்றி சொல்லுது. அடுத்தது 4ன்றது 2 மற்றும் 3 அடிப்படையில் சேஞ்சஸ் பண்ணுறப்போ நாடாளுமன்றம் அட்டவணை 1லையும் 4லையும் திருத்தத்தை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அவ்வளோதான். அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய மாநிலங்களை மறுசீரமைப்பது எப்படின்னு சொல்லி எப்படி பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த மொழிவாரி மாகாணமாக பிரிக்கணும்னு பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுட்டு இருந்திருக்குது. ஸோ சுதந்திரம் அடைஞ்ச உடனே இது மிக தீவிரமாக மாறிடுச்சு. சுதந்திரம் அடைஞ்ச உடனடியாக இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அப்போவே. அதுக்கப்புறம் அதை முடித்த உடனே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க. ஸோ மொழிவாரியை எப்படி பிரிக்கிறது அப்படின்றதுக்காக 1947 நவம்பர் மாதம் SK தார் அவர்கள் தலைமையில் கமிஷனை அமைக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். இவங்க என்ன சொன்னாங்கன்னா மொழிவாரியாக நீங்கள் பிரிக்கக்கூடாது, ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா மொழிவாரியாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக இதற்காக இன்னொரு கமிட்டி அமைப்பாங்க, JVP committee. So வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள், வல்லபாய் பட்டேல் அவர்கள், அடுத்து வல்லபாய் பட்டேல் அவர்கள், பி வந்து பட்டாபி சீதாராமையா. ஸோ வந்து ஜே வந்து ஜவஹர்லால் நேரு, வி வந்து வல்லபாய் பட்டேல், பி வந்து பட்டாபி சீதாராமையா. ஸோ இவங்க 3 பேர் தலைமையில் குழு அமைக்கிறாங்க. இவங்களும் செக் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இல்லை நம்ம தார் கமிஷன் சொன்னதை நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் பிரித்தா அது பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க. அமைக்கப்பட்ட ஆண்டு 1948, அதே வருஷம்தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுது. எப்படின்னா 1953 வாக்கில். ஸோ 1953 வாக்கில் பெரிய பிரச்சனை ஏற்படுது. இதுக்கு நடுவில் ஏன் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த சட்டங்களை உருவாக்குறது மற்றும் நிர்வாக ரீதியாக பொருளாதார ரீதியாக நம்ம வளர்கிறதுக்கு இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ கொஞ்சம் அமைதியாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும்னா ஒரு மிகப்பெரிய புரட்சியாக வெடிக்கும். ஆந்திரா அப்படிங்கிறது வந்து உருவாகிறது 1953 தான் ஆந்திரா வந்து உருவாகும். அப்போது ஆந்திர பிரதேசம் உருவாகுது, ஆந்திரா தான் உருவாகும். 1951 அக்டோபர் 1 கர்னூலை தலைநகரமாக கொண்டு ஆந்திரா எனப்படக்கூடிய மாநிலம் வந்து உருவாகுது. ஸோ ஒரு மாநிலம் உருவாயிருச்சுன்னா இதற்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வந்து பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். இதற்கான கதையை வந்து இங்கே நான் கொடுத்துருந்துருப்பேன்.
பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர். ஜேவிபி கமிட்டி எடுத்து வைக்கலையோ, சாரி ஃபசல் அலி அங்கே இருக்குது. ஸோ வந்து ஜேவிபி கமிட்டி, எஸ்கே தார் கமிட்டியை ஆராய்ஞ்சாங்கன்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து தெலுங்கு தேச மக்களுக்காக 1953 ஆந்திரா கோரிக்கை, 56 நாட்கள் உயிரோடு உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்தவர் பொட்டி ஸ்ரீராமுலு. 1953 தான் ஆந்திரா முதல் மொழிவாரி மாகாணமாக சுதந்திரத்திற்கு பின்பாக பிரிக்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு பின்பாக பிரிக்கப்பட்டது. இது நடந்த உடனே என்ன நடக்கும்? ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அப்படி ஏன்னா மற்ற மாநிலங்கள் எல்லாமே எங்களை பிரிக்கணும் எங்களை பிரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால அதற்கப்புறம் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த கமிட்டி தான் Fazal Ali commission. So Fazal Ali commission இதில் 2 பேர் வந்து கூட இருந்திருப்பாங்க. ஸோ வந்து யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வந்து KM Panikkar மற்றும் ஹிருதயநாத் குன்ஸ்ரு. ஹிருதயநாத் குன்ஸ்ரு, அதாவது வந்து HM குன்ஸ்ருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த 2 பேர் ஹச் குன்ஸ்ரு மற்றும் KM Panikkar, இவங்க 2 பேரும் வந்து துணை உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஃபசல் அலி தான் வந்து தலைவராக இருந்திருப்பாங்க. இவங்க வந்து 1953 அமைச்சிருப்பாங்க. இவங்க மொழிவாரியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ மொழிவாரியாக பிரிக்கலாம்னு சொல்லிட்டு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் மத்திய அரசு மாநிலங்களை பிரிக்குது. எப்படின்னா 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்குது. எந்த வருஷம்? 1956 தான் பிரிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பல்வேறு மாநிலங்கள் உருவாகுது. ஸோ வந்து ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிறது 1953 அதற்கு முன்னாடி உருவானது 1953 உருவானது. முதல்ல வந்து ஆந்திரா உருவாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நமக்கு இந்த 1956 ஆந்திர பிரதேசம்ன்றது உருவாகும். ஸோ வந்து 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் எல்லாமே உருவாகுது. நெக்ஸ்ட்டு ஸோ இதிலிருந்து அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா உருவாகிறதுன்றது தனித்தனியாக நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். என்னென்ன உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்ப்போம். ஸோ இந்த முதல்ல நமக்கு 1956க்கு அப்புறம் உருவானது. ஸோ வந்து அப்போ வந்து 14 மாநிலம் இருந்ததா. அடுத்ததாக 1960 நமக்கு பம்பாயிலிருந்து பம்பாய் அப்படின்ற மாநிலம் இரண்டாக பிரிக்கப்பட்டு குஜராத் உருவாகுது. ஸோ குஜராத் உருவாகுது. 15வது மாநிலமாக உருவான இடம் குஜராத். அடுத்தாக வந்து 1963. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநிலம் அடிப்படையில் முக்கியமானது சொல்கிறேன். 1963 என்ன உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நாகாலாந்து உருவாயிருக்கும். ஸோ நாகாலாந்து உருவாயிருக்கும். 16வது மாநிலமாக நாகாலாந்து உருவாயிருக்கும். இதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1966. ஸோ 1966 பார்த்தோன்னா ஹரியானா மாநிலம் உருவாகும். 1966 ஹரியானா மாநிலம் உருவாகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா 1960, 1963, 3 3 வருஷம் கேப்பில் 1966. ஸோ அந்த 3 3 வருஷம் கேப்பில் 3 மாநிலம் குஜராத்து, அடுத்து வந்து பார்த்தோன்னா 63 நாகாலாந்து, அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து 66 ஹரியானா, 66 ஹரியானா. இந்த 3 மாநிலங்கள் உருவாகும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோன்னா 1969 நமக்கு மேகாலயா உருவாகுது. ஸோ 1969 மேகாலயா உருவாகுது. ஸோ 17வது மாநிலமாக மேகாலயா உருவாகுது.
அடுத்ததாக 1970 ஹிமாச்சல பிரதேசம் 18வது மாநிலமாக உருவாகுது. 72ல் 3 மாநிலங்கள் உருவாகும். மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா. மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா. ஸோ நம்பர் பார்த்துங்க, 19, 20, 21. இதுக்கப்புறமா வந்து 74 வாக்கில் இணை மாநிலமாக சேர்க்கப்படும் இது சிக்கிம். 75ல் தான் மாநிலமாக சேர்க்கப்படும். 36வது சட்ட திருத்தத்தின்படி 22வது மாநிலமாக சேர்க்கப்படுது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. 1975 ஒரு முக்கியமான இயராக ஞாபகத்தில் வச்சுட்டு சிக்கிம் அந்த வருஷம் நம்மளோட சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாநிலங்கள் 87ல் உருவாகும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மிசோரம், அருணாச்சலம், கோவா. மிசோரம், அருணாச்சல பிரதேஷ், கோவா. கோவா அப்படிங்கிறது நமக்கு வந்து யூனியன் பிரதேசத்திலிருந்து மாநிலமாக மாறியது. யூனியன் பிரதேசம்னா என்ன, மாநிலம்னா என்ன, இதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா 1992 தான் டெல்லிக்கு தேசிய தலைநகரம் அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. டெல்லிக்கு தேசிய தலைநகரம் அந்தஸ்து கொடுக்கப்பட்டது அப்போ தான் 69வது சட்ட திருத்தத்தின்படி. ஸோ இதுக்கப்புறம் 87க்கு அப்புறம் 3 மாநிலங்கள் 2000 வாக்கில் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ சத்தீஸ்கர், உத்தராஞ்சல் மற்றும் ஜார்க்கண்ட். ஸோ சத்தீஸ்கர், உத்தராஞ்சல், சத்தீஸ்கர், உத்தராஞ்சல், ஜார்க்கண்ட், CUJ. இது வந்து 2000 உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2014 வாக்கில் தான் ஆந்திர பிரதேசத்திலிருந்து தெலுங்கானா பிரிக்கப்படுது. ஸோ வந்து இதன் அடிப்படையில் ஒரு 10 வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் தலைநகராக ஹைதராபாத் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லி நம்ம புத்தகத்தில் கொடுத்துருந்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஆந்திரா தெலுங்கானா முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது 2019 நடந்த இஷ்யூ. ஸோ 2019 வாக்கில் ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்தோன்னா பிரிக்கப்பட்டு கடைசியில் வந்து 2 யூனியன் பிரதேசங்களாக உருவாக்கப்பட்டிருக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா 28 யூனியன் பிரதேசங்களாகும். அடுத்ததாக யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் அப்போ பிரித்தப்போ வந்து டோட்டலாக வந்து ஒரு 9 இருந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா அந்த டையூ டாமன் மற்றும் தாதர் நாகர் ஹவேலி இரண்டையும் இணைச்சிருவாங்க 2020. 2020 டையூ டாமனையும் தாதர் நாகர் ஹவேலியும் ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டதுனால டோட்டலாக 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஸோ தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் இதுதான். இந்த 4 ஆர்டிக்கல். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா வந்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் தொடர்பான ஆர்டிக்கல். மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்தது 1956. அதுக்கப்புறமாக ஸோ வந்து இந்த மாநிலங்கள் எப்பப்போ உருவாச்சு, அப்புறம் யூனியன் பிரதேசம் தொடர்பானது, அதற்கான சட்ட திருத்தங்கள், இது எல்லாமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அப்புறம் இண்டிஜினியஸ், அதாவது வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களை பிரிக்கிறதுக்கு சட்ட திருத்தம் பண்ணணுமான்னு கேட்டால் பண்ண தேவை கிடையாது. வெளிநாட்டிலேருந்து ஒரு பகுதியை நான் இணைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் சட்ட திருத்தம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதோட இது முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒரே ஒரு இது என்ன சொல்லணும்னா இந்த யூனியன் பிரதேசம்னா என்ன, யூனியன் பிரதேசம்னா என்ன, ஸ்டேட்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். ஸோ யூனியன் பிரதேசம் அப்படின்னா என்ன, ஸ்டேட்னா என்ன, என்ன இருக்குது. ஸோ வந்து சட்டமன்றத்துடன் கூடிய யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயம் இருக்குது. ஸோ இதற்காக வந்து நான் வந்து தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். வந்து இந்த முதல் பகுதி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இதை அடுத்து பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.